ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாக்யலட்சுமியில் இந்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தாத்தாவுக்கு 80வது பிறந்த நாள் வரப்போகுது. அதை வந்துட்டு கோயிலில் வச்சு நல்லா கிராண்டாக செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பாக்யா வந்து பாட்டிக்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே வந்து தாத்தா சொல்கிறாரு, வீட்டு இப்போ இருக்கிற சூழ்நிலையில் இதெல்லாம் தேவையாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கண்டிப்பாக இதை செஞ்சே ஆகணும் மாமா அப்படின்றாங்க. அதெல்லாம் இருக்கட்டும் பாக்யா, எழில் விஷயத்தில் நீ என்ன முடிவெடுத்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து கேட்குறாங்க. நான் என்ன அத்தை சொல்கிறது அப்படின்றாங்க. இல்லை, இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து எழில் வந்து வர வேண்டாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை நான் எப்படி அத்தை சொல்ல முடியும் அப்படின்னதும், நீ கூப்பிடாம அவன் எப்படி வருவான் அப்படின்னு கேட்குறாங்க பாட்டி. அவனுக்கா வரணும்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக அவன் வந்து வருவான் அப்படின்ற மாதிரி பதிலை சொல்லிட்டு பாக்யா முடிச்சுக்கிறாங்க. பாட்டிக்கு மனசே கேட்காம எழிலுக்கு கால் பண்ணுறாங்க. தாத்தாவுக்கு 80வது பிறந்தநாள் வரப்போகுது, அதை கோயிலில் வச்சு கொண்டாடலான் இருக்கோம், நீ வருவியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க பாட்டி. நான் எப்படி பாட்டி அங்கே வர முடியும், வந்தால் ஒரு மாறு இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு எழில் வந்து சொல்ல, வேணாம் நீ வந்து வரவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து அழறாங்க. தாத்தாவும் பாட்டியும் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. எழிலுக்கும் ஒரு மாதிரி ரொம்ப ஃபீலிங்ஸ் ஆயிடுது. ஸோ இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா தாத்தாவோட 80வது பிறந்தநாள் கொண்டாட்டம் வந்து இருக்க போது கண்டிப்பாக எழில் வந்து வந்துடுவார். ஆல்ரெடி வந்து எழில் வந்து அந்த ஃபங்க்ஷனுக்கு வர மாதிரியான ஷூட்டிங் ஸ்பாட் சீன்ஸ் எல்லாம் கூட வந்து சோஷியல் மீடியாவில் வந்து லீக் ஆயிருக்கு. ஸோ இந்த ஃபங்க்ஷனில் என்னெல்லாம் நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா சிறகடிக்க ஆசை. இப்போது சத்யாவோட பிறந்த நாளைக்கு சத்யா வந்து மீனாவை வந்து கூப்பிடுறாங்க. அம்மன் கோயிலில் வந்து கூழ் ஊற்ற போகிறோம், நீ வரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மீனா வந்து முத்துட்ட கேட்க, நீ வந்து கண்டிப்பாக அங்கே வந்து போகக்கூடாது, அவன் வந்து என்னையே மதிக்க மாட்டேன்றான், நீ எதுக்கு அங்கே போகிற அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து சொல்கிறத ஸ்ருதி வந்து கேட்டுடுறாங்க. இது என்ன மீனா, நீங்கள் என்ன முத்துக்கு வந்து அடிமையா, உங்க தம்பியோட பிறந்தநாள் கண்டிப்பாக நீங்கள் வந்து போய் தான் ஆகணும் அப்படின்னு ஸ்ருதி வந்து சொல்ல, இதை வந்து நம்ம விஜயா வந்து கேட்டுடுறாங்க. ஆஹா கிடைச்சிச்சுடா சான்ஸு, ரெண்டு பேருக்கும் பிரச்சனை பண்ணுறதுக்கு இதை விட ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்காதுன்னு சொல்லிட்டு முத்து வந்து வீட்டுக்கு வராரு. மீனா மீனான்னு கூப்பிட, அவன் எங்க இங்க இருக்கா, அவன் வந்து கோயிலுக்கு கூழூத்து போயிருக்கா தம்பி பிறந்த நாளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளப்பி விட்டுறாங்க. உடனே முத்துக்கு வந்து செம கோவம் வந்துடுது. அங்க கோயிலில் பார்த்தீங்கன்னா சத்யா கூட சேர்ந்து மீனா வந்து கூழ் ஊத்திட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த கூழ் டம்ளரை வந்து முத்து வந்து வாங்குறாங்க. மீனா வந்து பயந்து போயிடுறாங்க. இப்படி ஒரு ப்ரமோதை ரிலீஸ் பண்ணிருக்காங்க, என் பிறந்த நாளைக்கு அவர் எப்படி உன்னை போவேணான்னு சொல்லலான்ற மாதிரி சத்யாவும் பேச ஸ்ருதியும் ஏற்றி விட இப்போ வந்து மீனா பிறந்த நாளுக்கு வந்து கிளம்பி வந்துட்டாங்க. இதுதான் சாக்குன்னு விஜயாவும் பிரச்சனை பண்ணிடுறாங்க. சரி என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மீனாவை வந்து முத்து புரிஞ்சுப்பாரா என்னன்றதை வர்ற எபிசோட்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பாண்டியன் ஸ்டோர்ஸ். நம்ம பாண்டியன் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா மயிலுக்கு வந்து கால் பண்ணி பேசுறாரு. அம்மா மயிலு, நீ வந்து அனுப்பிச்ச போட்டோ எல்லாமே சூப்பரா இருக்குமா அப்படின்னு சொல்ல, இது வந்து நம்ம கோமதிக்கு பொசசிவ்னஸ் ஏற்றி விட்டுருச்சு. ஏன் கோமதி என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கிச்சனுக்கு வந்து கோமதி வந்து உடனே சொல்றாங்க, ஆமா நான் கூட தான் பிள்ளையார்பட்டி போயிட்டு ஃபோட்டோலாம் அனுப்பிச்சு வச்சேன், அது ஏதாவது நல்லா இருக்கான்னு ஒரு வார்த்தையாவது சொன்னீங்களா, நான் இந்த வீட்டில் ஏதோ செருப்பு மாதிரி தானே இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல, உடனே வந்து ஆஹா தெரியாம கேட்டண்டி ஆளை விடுன்னு சொல்லிட்டு போயிடுறாரு பாண்டியன். போனவர் சும்மா இருக்காரா, மனசே கேட்காம பழனிட்ட சொல்லி கோமதிக்கு வந்து ஒரு வீடியோ கால் பண்ண சொல்லி சொல்றாங்க.
வீடியோ காலில் க்ளோஸ்அப்பில் பாண்டியனோட முகத்தை பார்த்ததும் நம்ம கோமதி வந்து அலறிடுறாங்க. ஏய் ஏய் அலறாதடி, நான் தான், அது என்னமோ தெரில, இன்னைக்கு நீ பார்க்க ரொம்ப அழகாக இருக்கன்னு சொல்ல கரெக்டாக இவங்க ரொமான்ஸ் பண்ணும்போது நம்ம மீனாவும் ராஜுவும் கிச்சனுக்குள்ளார வர உடனே மீனா சொல்கிறாங்க, என்னத்த இன்னைக்கு உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரே ரொமான்ஸ் தான் போல அப்படின்ற மாதிரி ஒரு ஜாலியான ப்ரமோவை தான் பாண்டியன் ஸ்டோர்ஸில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்னெல்லாம் கலாட்டா நடக்குதுன்னு ஃபுல் எபிசோட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மகாநதி. ராகினியும் அஜயும் கார்ல வந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து ராகினி சொல்லிட்டு இருக்காங்க, இந்த காவிரி எப்படியாவது பழி வாங்கியே தீரணும்னு சொல்லும்போது அப்போ வெண்ணிலா கிராஸ் பண்றதை அஜய் பார்த்துடுறாங்க. இது வந்து எங்க அண்ணன் விஜயோட எக்ஸ் லவர் அப்படின்னு சொன்னதும் உடனே இந்த சதிகார கூட்டம் வந்து பிளான் போட ஆரம்பிச்சிடுது. ராகினியோட அப்பா அதாவது பசுபதி, அதுக்கப்புறம் அஜயோட அப்பா, இவங்கெல்லாம் சேர்ந்து பிளான் பண்றாங்க. எப்படியாவது அந்த வெண்ணிலாவை தேடி கண்டுபிடிச்சு விஜய் முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டினாவே போதும், காவேரியும் விஜயும் பிரிஞ்சிடுவாங்கன்னு சொல்ல இனிமே வந்து வெண்ணிலாவை தேடுறது மட்டும்தான் உங்களோட முழு நேர வேலைன்னு சொல்லிட்டு ராகினி வந்து அஜய்க்கு உத்தரவு போட்டுறாங்க. வெண்ணிலாவை தேடி மட்டும் கண்டுபிடிங்க, அடுத்தது என்ன பண்றதுன்னு நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி அவரோட வில்லத்தனத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. ஸோ இந்த வாரம் சீரியல்ஸ்ல இந்த ப்ரமோலாம் தான் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஃபுல் எபிசோட்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான்ல ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.